ஆனா, இன்னைக்கு எல்லாமே ரொம்ப நல்லா சந்தோஷமா நீங்க நல்ல விளக்கங்கள குடுக்குறீங்கன்னா, எனக்கு கடைசியா ஒரு சின்ன கேள்வி இருக்குண்ணா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அ வேதத்துல நெறைய முரண்பாடுகள் இருக்கிற மாதிரி, ஜனங்க வாழ்க்கையில நெறைய முரண்பாடுகள் இருக்கு. வேதத்துல எந்த முரண்பாடும் இல்ல. ஏன்னா ஆவியானவர் எல்லா வசனங்களையும் சரியா ஜோடிகளா கரெக்ட்டா எழுதியிருக்காரு. படிக்கிற மனுஷன்ட்ட தான் நெறைய கான்ஃப்ளிக்ட் இருக்குண்ணா. முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, நடைமுறை வாழ்க்கையை விட்டுட்டு இவங்க செய்யற தவறுக்கு கர்த்தர் காட்டினாரு, ஆவியானவர் நடத்தினாரு, ஆவியானவர் என்கிட்ட பேசினாருன்னு சொல்லி நடைமுறை வாழ்க்கையை கோட்டை விட்டுறாங்க. இது ரொம்ப முக்கியமா என்ன தெரியுமாண்ணா, அன்னைக்கு ஒருத்தவங்க வந்து மருந்து சாப்பிடுறதே இல்லை. அதுக்கு அவங்க எந்த மருந்தும் எடுக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் நான் டிவைன் ஹீலிங்கை தான் நான் வந்து எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமா கர்த்தருடைய விஷயங்கள்ல முரண்பாடுகள் வந்துச்சு. இப்ப அது வர்றது இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இந்தியாவுல கூட அந்த முரண்பாடு போயிடுச்சு. அது என்னன்னா நகை போடுறது. நாங்க நகை போட மாட்டோம், நாங்க நகையை கழட்டிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் முரண்பாடுகள்னா மனிதர்கள் உண்டாக்குகிற முரண்பாடுகள். இது வேதத்துல அப்படிலாம் எதுவுமே இல்லை. இந்த முரண்பாடுகளுக்கு உங்களுடைய ஒரு கோணத்துல, அனுபவத்துல, நீங்க ஒரு ஐம்பது வருஷத்தை தாண்டின ஆவிக்குரிய வாழ்க்கை, அதாவது எல்லா டினாமினேஷனையும் பார்த்தவங்க, எல்லா ஊழியக்காரர்களோடையும் பழகினவங்க, எல்லா தரப்பட்ட மக்களோடையும் நல்லா அணைச்சு அவங்களோட நீங்க ஐக்கியமா இருக்கிறவங்க, நீங்க இந்த முரண்பாடுகளுக்கு கொஞ்சம் கஷ்டமான கேள்விதான், நீங்க எங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுங்களேன்னா.
இந்த முரண்பாடுகள் வந்து இன்ட்ரெஸ்டிங் டாபிக் அது. ஆனால் அது வந்து நம்ம கடவுள் வார்த்தை வந்து ரெண்டு ரெண்டு மீன் கிடையாது, ஒரே மீனிங் தான் பண்ணும். நம்ம தப்ப ரெண்டு பக்கம் ராங்காக புரிஞ்சுக்கலாம்.
ஓஹோ, அது சொன்ன கருத்து வேற, நம்ம புரிஞ்சுக்கிற கருத்து வேற.
அந்த பிரச்சனை நமக்கு, கடவுள் வார்த்தை கிடையாது. இப்போ நேற்று மீண்டும் மாறாத பிரச்சனையே கிடையாது. சார்.
சரிண்ணா.
ஸோ இப்போ இந்த நகையை பற்றி,
ஓ, வசனத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட தான் முரண்பாடுங்கிறீங்க. சரி,
ஆமாம், ஆனால் இப்போ நகையை பற்றி பேசுகிறாங்க. அதாவது பெண்களை வந்து ஆரம் ஆரமானி ஆபரணங்கள்லாம் அடையாதீங்க அப்படி பண்ண ஒரு லிஸ்ட்டே சொல்லியிருக்கு, சிம்பிளான்னு சொல்லியிருக்கு.
சரிண்ணா, சரிண்ணா.
ஏன்னா ஆமாம், எஸ்ஐஆர் இருக்குது, நியூ டெஸ்டமெண்ட்லேயே இருக்குது.
ஏசாயாவில் இருக்குது. சரி,
ஸோ இப்போ அதை வச்சு ரொம்ப நீங்கள் இந்த வெள்ளை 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 வெள்ளையை தான் போடணும் அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க.
சரி.
போட்டுட்டு போங்க, அது வெள்ளை நகை போடுறீங்களே போடலையே.
ம்.
ஆனால் மற்றவங்களை ஃபோர்ஸ் பண்ணீங்க இல்லையா, அப்படி போட்டாடி போச்சு, நீ வந்து ரொம்ப உலக பிராரமாக இருக்க, உனக்கு இதாக இருக்கிற அப்படின்ட்டு. நீங்கள் பாருங்களேன், இப்போ ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு நான் இந்த கேள்வியை நான் ஒரு ஸ்டோரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருத்தர் இருந்தானா, நம்ம பாரில் போய் உட்காந்துருந்தானா, குடிச்சிக்கிட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருந்தானா, என்னப்பா இந்த இங்கே வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன், என்ன கோயிலில் தான் நல்லாயிருக்கும், என்ன அது இப்படி பண்ணுற தப்பு பண்ணுறேன்னு உள்ள ஒரு புழுங்கிட்டு ஒரு கில்ட்டியாக இருக்கிறான்.
சரி, சரி. ம், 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 ம். ஓ, கோயிலுக்கு போலியே, ஆராதனைக்கு போலியேன்றான்.
ஆமான்னு. இன்னொரு ஆள் கோயிலில் உட்காந்துக்கிட்டு என்னடா வெட்டி வேலைங்க உட்காந்து உட்காந்து போய் நல்லா கிரிக்கெட் பார்த்தா நல்லா இருக்கும், பாரில் உட்காந்து குடிச்சா நல்லா இருக்கும் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான்.
சரி. ஓ,
ஆனால் சொசைட்டியில் பார்க்குறவங்க பாரு, ஒழுங்காக கரெக்டாக கோயிலுக்கு வந்துடுறான்ப்பா, இப்படி யாருக்கா இருக்கான், முன்னாடி உட்காந்துருக்கான்,
சர்ச்சில் இருக்கு.
ஆனா இவரு சின்ன நல்லா
பைபிளை ஆமாம் பைபிளே கையில் வச்ச பையில நேராக வச்சு தலையில இருக்கான்னு தெரியாது யாருக்கும். ஆச்சா, அப்போ பா இவனை பார்த்தா நீதிமானா தெரியும்.
சரி.
இங்கே ஒருத்தன் போய் பார்ல போயிருக்கேன் பாரு, குடியார பாவி, என் பார்ல போய் பார்த்துக்க.
ஓ! பாரு குடிக்கிற சொல்றீங்க.
அப்போ அங்கே இருதயம் பாருங்களேன், கடவுள் ரெண்டையும் பார்க்குறாரு.
ஆ.
அப்போ அந்த பார்ல இருக்கிறவன் வந்து கடவுளை போறதுக்கு நல்லவனா இருப்பான்.
சரிண்ணா.
ஏன்னா ஒரு நாள் என்ன பண்ணுவான், அதை விட்டுட்டு வெளியே வந்துடலாம்.
மனம் திரும்பி வந்துருவான்.
இவன் நம்ம விட்டுட்டு போய் பாருக்கு போகவும் சான்ஸ் இருக்கு. ஸோ அப்போ வந்து கடவுள் நம்ம ஹார்ட்டை பார்க்குறாரு.
சரிங்க.
நீ நகை போடுற, எனக்கு வந்து ஜென்ரலாகவே நகை பிடிக்காது.
சரிண்ணா.
இந்த இந்த ஒரு ரிங் போட்டிருக்கேன் இல்லையா, இது இந்த கனடாவில் ரிங்கு போடலன்னா இங்கே பொம்பளையில வந்து எங்கள் வெளியே வரேன்னு கேட்டால் அதுக்காக போட்டிருக்குது.
சரிண்ணா.
Not கல்ச்சர் அப்படி.
ம். சரிண்ணா.
அதை தவிர எனக்கு இது ஜுவல்லரிகள் வரை எதுவுமே பிடிக்காது. Not because நான் இந்த நம்ம நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸும் பெண்ணிகள்ஸ் வெள்ளை வெள்ளை கட்டிட்டு இப்படி தான் வரும் அந்த மாதிரி நான் நான் செய்யலை. எனக்கு ஜென்ரலாகவே இந்த இது பிடிக்காது எனக்கு.
நீங்க வெல் பேலன்ஸ்டு தான்.
ஆமாம்,
நீங்க அப்படியும் போக மாட்டீங்க, இப்படியும் போக மாட்டீங்க.
எனக்கு இது ஜுவல்லரி இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது.
சரிண்ணா.
ஏன்னா நம்ம என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஆ என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா பெரிய ஆமாம் பெரிய செயின் போட்டு கையில் மோதிரம் போட்டிருப்பாங்க.
மைனர் செயினு, பிரேஸ்லெட்டு.
எனக்கு அது இஷ்டமே இல்லை.
சரி.
ஆச்சா, அது நேச்சுரலாக எனக்கு இல்லை.
ஆனா அவங்கள ஒண்ணும் குறை சொல்லல.
சரி, இதில் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் விரும்பாமல் போகிறது வேற. ஆனால் நீ நீ ஃபோர்ஸ் பண்ணி நீ அங்கே போட் போட்டானா போச்சு, நீ பெரிய பாவியாக இருக்கிற, உனக்கு உலக இதெல்லாம் உனக்கு ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்கள புட் டவுன் பண்ணி பேசுவாங்க. நாங்கள் போகிறோம்.
இது வசனத்த வேற இழுத்து பைபிள் வேற முரண்பாடா காட்டிடுறாங்க.
ஆமாம். ஸோ அதனால் வந்து நீ இங்க பாருங்களேன், ஒரு சர்ச்சுக்கு ஒரு பெண்ணு வருதுன்னு வச்சுங்களேன், எப்படி நகை போட்டு கடவுள் இருதயத்தை பார்க்குறாரு.
ஆமா.
ஆபாசமாக ட்ரெஸ் பண்ண அது வேறு, அது டிஃப்ரெண்ட் மேட்ரு, அது அது செய்யக்கூடாது. ஆச்சா, ஸோ அது நகை ஒன்று. அப்புறம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நான் வந்து ரொம்ப கடவுள் என்ன நோய் வந்து மாத்திரையே சாப்பிட மாட்டேன், மருந்தை சாப்பிட மாட்டேன்.
ஆ மருந்து மாத்திரை. உண்மைண்ணா.
அது வந்து டெக்னிக்கலாக என் லைஃப் அப்படி தான் இருக்குது. நான் மருந்து மாதிரி சாப்பிட்டதே கிடையாது. ஆஸ்பத்திரிக்கு நான் ஒரு தடவை தான் போயிருக்கேன் ஹாஸ்பிட்டல் என் லைஃப்பில். அது not because நான் மருந்தே சாப்பிட கடவுள் அப்படி இல்லை. மருந்து தேவைப்பட்டால் தேவை சாப்பிட தப்பே கிடையாது. கடவுள் வந்து மருந்து சாப்பிட்றது இது தீம திட்ட பால் சொல்லுவார், உனக்கு வயிற்றுல வந்து கொஞ்சம் ஒயின் குடின்னு சொல்லுவார்.
ஐயோ! ஒயின்னா திராட்சை ரசம்னா, நான் ஆல்கஹாலிக்னா போச்சா?
ஆ அது எங்கே சொல்லியிருக்கு அப்படி? ஒயினை தூக்கி அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, தோல் பை இருக்கலாம் வைப்பாங்க.
ஆமா.
அதில் வச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் நடக்கும்.
ஓ! அப்படின்னா ஃபிலமென்ட்
அதாவது அந்த அது அந்த அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஈஸ்ட் புளிப்பு தன்மை. சரிண்ணா. ஆ.
ஆச்சா, இந்த ஒயினோட இது வந்து புளிச்சு புளிச்ச புளிக்க புளிச்சு அது ஒரு மாதிரி ஒரு முறையாட்டி வந்து அதில் ஒயின் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்கு பேர் ஊற்ற மாட்டாங்க.
சரி. சரி.
நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ!
அப்போ ஆண்டவர் கொடுத்த வந்து திராட்சை ஒயின் எதுலேருந்து செய்கிறாங்க? திராட்சை தானே செய்கிறாங்க.
ஆமா, ஆமா.
ஆமாம், அது நீங்கள் அது ஒன்றும் சொல்லுவாங்க பார்த்தியா, நியூ ஒயினை கொண்டு ப பல இதில் வைக்கக்கூடாது, பல வைக்க, ஏன்னா அது எக்ஸ்பாண்ட் ஆகாமல் வெடிச்சிடும் அது.
பழசுல வைக்காத. ஆ. ஓஹோ!
ஆச்சா, சி ஒயின் வந்து நியூ பேக் வந்து அந்த அந்த ஸ்கின் வந்து எக்ஸ்பாண்ட் ஆகும். இந்த புது ஒயின் போட்டால் அந்த நுரத்துல போது எக்ஸ்பாண்ட் ஆகும்போது ஒன்றும் ஆகாது. பழைய இதில் போய் ஒயினை போட்டிங்கன்னா அது கிழிஞ்சிரும். அது அதுக்காக போடக்கூடாதுன்றாங்க. எனவே இந்த பாயிண்ட் வந்து ஸோ இப்போ என்ன சொல்கிற, தீமத்துக்கு பால் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ.
ஏன்னா அப்போ அது ஒரு அது மருந்து தான் அது.
மருந்து சாப்பிடுறத பத்தி. ஆ.
அந்த மாதிரி அதுக்காக வந்து நம்ம மருந்து சாப்பிட, ஆமாம், மருந்து சாப்பிட தப்பே கிடையாது.
அத்திப்பழ அடை அப்படின்னு கூட பழைய ஏற்பாடு வருது.
ஏன்னா ஆனால் இப்போ என்ன என்ன பண்ணிடுறாங்க, ஐயோ நான் இந்த எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன்.
பிணியாளிக்கு வைத்தியம் தேவை.
ஆமாம் ஆமாம்.
இயேசுவே சொன்னாரு.
இப்போ நிறைய எனக்கு இன்னும் ஒருத்தர் இந்த டெக்ஸஸில் ஒரு பாஸ்டர் அமெரிக்கன் வந்து என்னது இந்த வைப்பர் ஒரு ஒரு ஸ்னேக் இருக்குது.
சரி. ஆ. சரி.
அது வலுசு அப்போதான் பெரிய பெரிய இப்போ காலை மிதிச்சு போடுவான்னு வசனம் இருக்கு இல்லையா?
அய்யய்யோ! ஆ.
அதை எடுத்து எல்லாமே வந்து அந்த அந்த வைப்பரை காமிச்சிருக்காரு.
ஆ.
அது டெட்லி ஸ்னேக், அது அமெரிக்காவில் இருக்குது.
சரி.
ராட்டில் ஸ்னேக்னு சொல்லுவாங்க.
சரி.
ஏன்னா அது விரியன் பாம்புன்னு சொல்லுவாங்க தமிழில். அதை வச்சு சபை நடக்கும்போது எல்லா முன்னாலையும் பார்த்துட்டு பாருங்க, நான் ஒரு ஒருமே சேர்ந்து அது வளைஞ்சு கட்டு மொ நெத்தியில போட்டு போட்டுச்சு அவருக்கு.
அப்புறம்?
கொஞ்ச நேரத்தில் அவர் என்ன பண்ணாங்க, இவர் கடவுள் சோமம் எல்லாம் வந்து சுற்றி ப்ரே பண்ணியிருக்கிறாங்க.
சரி.
கடவுள் வாயில் நிறைய வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஆள் அவுட்டு போயிட்டார்.
சரி, கடவுளோட நாமம் எப்படி தூஷிக்கப்படுது?
ஆமாம். அப்போ சி அவர் என்ன சொன்னாருன்னா, ஆண்டவர் வந்து விரியன் பாம்பு அது பண்ணாங்கன்னா ஒன்று பால் கடைச்சி.
ஆமா.
அது எப்படின்னா, நீங்கள் போகிறீங்க, ஆக்சிடென்டாக ஒரு பாம்பு கடிக்குது, கடவுளை காப்பாற்றுவார்.
ம்.
நீ பாம்பு பொத்து கையை விட்டுக்கிட்டு எனக்கு கண்ணு செய்யாதுன்னா அது வந்து சோதிச்சு பார்க்கக்கூடாது.
<laughs> ஓ! இந்த மருந்து சாப்பிடுற விஷயத்துல கடவுள சோதிச்சு பார்க்கக்கூடாது.
ஆமாம். சி இப்போ அவர் சொன்னார், அவர் இன்னைக்கு இல்லை, அந்த ஃபர்ஸ்ட் கிடையாது, நடந்த ஸ்டோரி அது. அவர் ஆமாம், நிறைய நடந்தது, டெக்ஸஸ் நடந்துச்சு.
நிஜமாலுமாண்ணா?
இப்போ நம்ம மருந்து சாப்பிட்றது வந்து தப்பே கிடையாது.
சரி.
இப்போ சி உங்கள் லைஃப் இருக்குது. நான் வந்து எந்த மருந்து சில ஹெடேக்குன்னா வந்தது வர வந்தது இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம லீவ் பண்ண, அதான் கடவுளுக்கு கீழ்ப்படிந்த வார்த்தை நடந்தால் இந்த நிறைய நோய் வந்தால் தான் கூட கவலை மருந்து சாப்பிட்டாலும் இப்போ சில கடவுள் ஃபைட் பண்ணி ப்ரே பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் நீ இன்னும் மருந்தே சாப்பிடக்கூடாது, ப்ரே தான் பண்ணால் அந்த நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அது சரியில்லை.
அப்புறம் எனக்கு வேண்டும், எடுத்துக்கொள்கிறேன் அப்படிலாம் பண்றாங்களேண்ணா.
ஆமாம், இது நீ வந்து நேம் it கிளைம்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரி.
அப்புறம் அந்த பிளட் டிரான்ஸ்மிஷன் பண்ணக்கூடாது.
ஆ.
என்ன அது அது பைபிள் அந்த ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல போட்டிருக்கு, ரத்தம் சாப்பிடக்கூடாது, ஆட்டு ரத்தம் அதான் சொல்லியிருக்கு.
ஆ.
ஆனால் மனுஷனுக்கு ரத்தமே கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ஆ.
இன்னைக்கு எத்தனை பேர் பார்த்து நிறைய பேர் போய் சேர்ந்துருப்பாங்க. இப்போ ஒரு சர்ஜரி நடக்குது, ஹார்ட் சர்ஜரி நடக்குது, உங்களுக்கு ஹார்ட் சர்ஜரி நடந்துச்சு இல்லையா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
உங்களுக்கு கரெக்டாக பிளட் கொடுத்துருப்பாங்க.
மூணு தடவ ரத்தம் மாத்துனாங்க.
சரி, இப்போ அது கொடுக்கலையா உங்களுக்கு என்னைக்கு இன்னைக்கு மேலே பரவத்தில் இருப்பீங்க நீங்கள்.
ம்.
ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன், நான் நிறைய பேருக்கு அது புரிஞ்சுக்கிறது இல்லை, தவறு இல்லைன்னு சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு லெஸ் நீங்கள் நம்பி, நான் இப்போ பாருங்களேன், இப்போ நான் இருக்கேன், ஒரு சம் ஏதோ ஒரு டிசீஸ் வருது, ஆண்டவரே எனக்கு சினிமா ப்ரே பண்ணுற சோமான்னு நினைக்கிறது தப்பு கிடையாது.
சரி.
ஆனால் மருந்தே சாப்பிடக்கூடாது, இப்படி தான் இருக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணுறாங்க இல்லையா, அது தவறு. நீ ப்ரே பண்ணி ஆண்டவரே, ஆமாம் ஆமாம், நீங்கள்
செய்யற தப்புகள்லாம் கர்த்தர் காட்டினாரு, கர்த்தர் பேசினாரு அப்படிங்கிறாங்க. அதுக்குன்னா?
சி இது அது இது பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா?
ஆ.
கடவுள் சொன்னார், கடவுள் ரிவீல் பண்ணாரு அப்படின்னு பண்றாரா? கடவுள் பேசுனா கட்டாயம் பேசுறாரு.
நீங்க சொல்றீங்க பைபிள் படிக்கிறப்ப பேசுவாரு அப்படின்னீங்க.
நீ என்ன பண்ண, என் லைஃப்பில் வந்துட்டு சோர்ஸ் சொல்றீங்க, நீங்கள் பைபிளை படிக்கிறீங்க, ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுகிறாரு, நீங்கள் ப்ரே பண்ணுறீங்க, ஆண்டவர் நீங்கள் பேசுகிறீங்க. அது வந்து நம்பர் ஒன்று. அடுத்து வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு இதை ஒரு செமனை கேட்கலாம், ஒரு வார்த்தை நமக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரியில் இருக்கலாம். நீங்கள் ஒரு கடவுள் வார்த்தை சொல்லும்போது வந்து அதை மேத்யூ சிக்ஸ் தேர்ட்டி ஒன்றை பற்றி பேசணும், ஒரு நமக்கு சொன்ன மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மேலே நமக்கு ஒரு வார்த்தை கிடைக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு கடவுளை ஒரு உந்துதல் நடக்கும், அதாவது ஒரு வார்த்தை சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு ஏவுதல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது அது மாதிரி நிறைய வேலையில் பேசுகிறாரு. இன்றைக்கி நிறைய பேர் நான் காரில் வெளியே போயிருந்து கடவுள் வந்து சத்தம் போட்டு சொன்னார், ஓகே.
செய்யற தப்புக்கெல்லாம் கர்த்தர் சொன்னாருங்கிறாங்களே.
சரி, அப்படி சொன்னார்னு சொன்னா கூட எனக்கு கவலை. என்ன தெரியுமா பிரச்சனை? அவர் சொல்றது பாருங்க, கடவுள் வார்த்தைக்கு லைன் அப் ஆகாது. நான் சொல்ற சொன்னார்,
லைன் அப்னா இவங்க சொல்றதும் கர்த்தருடைய வார்த்தையும் ஒண்ணா வராது.
ஆமாம், நான் சொன்னார், நான் போயிட்டு வந்து பெரிய வீடு வாங்க சொன்னார், லேண்டு வாங்க சொன்னார், ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண சொன்னார், அதை போட்டு டபுள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சு, ஆமாம், ரெட் கார் காமிச்சார், பென்ஸ் கார் காமிச்சார், நான் பேரெல்லாம் சொல்ல அந்த மாதிரி நிறைய சொல்.
இந்த காரை கர்த்தர் காட்டினாரு,
கடவுளுக்கு இந்த கடவுள் சா கார் சேல்ஸ்மேன், அவர் வேலை வெட்டி இல்லை அவருக்கு. உங்களுக்கு வந்து நான் ஒரு யாரோ சொன்னாங்க, நான் போ ப்ளே பண்ணேன், அது ரெட் காரை கடவுள் வாங்கி கொடுத்தாருன்னு. நோ, அவருக்கு பெட்டர் திங்ஸ் டு. அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து அது கடவுளுக்கு சம்மந்தமே கிடையாது. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்கள எலவேட் பண்ணி காமிக்கிறாங்க. இப்போ வந்து சொல்லுவாங்க, நாலு பேர் பார்க்குறாங்களா, அரைக்குறை இருக்காங்க இல்லையா?
மிகைப்படுத்தி காட்டுறாங்க,
ஆமாம், அப்போ நாலு பேர் இந்த வார்த்தை தெரியாதவங்க, அப்பா உங்களுக்கு கடவுள் சொல்லி வீடு வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க, அப்போ நம்மளும் கேட்போம், அவங்களும் போய் கார் இருப்பாங்க. ஆச்சா, அது அப்போ you misleading somebody. இப்போ ஆமாம், இப்போ வார்த்தை என்ன சொல்லுது?
தவறான விதத்துல வழி நடத்துறாங்க.
நீ வந்து என்னையும் பல நீதியும் தேடப்பா, ஒரு வேண்டியெல்லாம் கொடுக்கன்னு சொல்றாரு. நீ என்ன முத அதுதான் அவர் சொல்லியிருக்காரு, என்னை வந்து கேளுப்பா, ஆடி கார் தரேன் அப்படியே சொல்லியிருக்காரு. அது லேண்டு வாங்க சொன்னேன்னு சொன்னார், ஸ்டாக் இந்த மாதிரி நிறைய அது வந்து ராங். அது ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, கடவுள் சொன்னாலும் கடவுள் பேரை சொல்கிறாங்க. அப்போ அதை ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அவங்க சொல்கிற வார்த்தை வந்து செல்ல ஒரு காரியங்கள் வந்து எல்லா வார்த்தைக்கு புறம்பாக இருக்காது. ஏன்னா அப்படி புறம்பாக இருந்துச்சுன்னா அவங்க ஏதோ இமேஜின் பண்ணுறாங்கன்னு அர்த்தம், கடவுளுக்கு சம்மந்தம் கிடையாது. அது ரொம்ப கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த முரண்பாடு உள்ள ஆட்கள் எப்படி என்னென்ன பண்றது?
அவங்களுக்கு சாரி தான் ப்ளே ப்ரே தான் பண்ண முடியும் அவங்களுக்கு, நம்ம என்ன பண்ண முடியும் அவங்கள என்ன தெரியும்.
இல்ல இல்ல இந்த மாதிரி நம்ம கோத்ரூ பண்றப்ப அப்ப என்ன மாதிரி செய்யலாம்? எப்படி?
சரி, எனக்கு நிறைய பேரை பார்த்துருக்கேன், தெரிஞ்சவங்களாம் சொல்லியிருக்கேன்.
சரி.
அவங்க அந்த மாதிரி இருக்கிற வெளியே வர்றது கஷ்டம். ஏன்னா அவங்க அதை என்ஜாய் பண்ணுறாங்க.
ஓஹோ, அந்த தவறுன்னே உணர்றது இல்லை.
ஆஹா, வரமாட்டாங்க. அது எப்படி தெரியும் அவங்களுக்கு?
ஆனா மனம் திரும்புதல் பிரசங்கம் பண்றாங்களே.
கடவுள் என்ன சொல், அதுக்கு நான் முதல்ல சொல்றேன், மேத்யூ செவனை சொல்கிறேன். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? சொல்கிறாரு, ஆண்டவர் உங்கள் பேரில் ஹீல் பண்ண, மிரக்கல் பண்ண, அது பண்ண, அது இதுன்னு சொல்கிறாங்க. எப்படி பண்ணுறாங்க? ஆண்டவர் ஆமாம், அது எப்படி சொல்கிறாரு?
அக்கிரம சிந்தக்கார அகன்று போகுங்க.
உங்கள் பேரில் ஆண்டவர் உங்கள் பேரில் ஹீல் பண்ணேன், மிரக்கல் பண்ணேன், பேய விரட்டினேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
யார்? எஸ் சாமி, உங்கள் பேரில் வேணா அவர் சொல்கிறாங்க. நீ யாருன்னே தெரியாது போப்பாங்கிறார். அது எப்படி சொல்ல முடியும்? இப்போ தெரி
ஓ, அப்ப முரண்பாடு உள்ள மக்களை கடவுள் அறியேன்னு சொல்லுவார்.
ஆமாம், அவங்க ஏதோ கனியை வச்சு பார்ப்பார். இப்போ கனி அப்படின்னா உங்களுக்கு பண ஆசை இருக்குது, பேராசை இருக்குது. அப்படி இருந்தால் நீ செய்கிறது வந்து எப்படி கடவுளுக்கு சம்மந்தமே கிடையாது இல்லையா? உங்களுக்குள்ள நீங்களா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களா உங்களை நம்பிக்கிட்டு இருக்கலாம். கடைசி எங்கே ராங் சைடில் போய் எஞ்சி நிற்பீங்க. ரெண்டு கேட் இருக்கு இல்லையா, ராங் கேட்டில் போய் நிற்பேன். ஊப்ஸ், என்னடா அது ப்ராட் ப்ராட் கேட்டில் ப்ராட் கேட்டில் வந்துட்டோம் போலயே அப்படின்னு.
ஓ, விசாலமான வழி.
சரி, அதான் சொல்கிறேன் இல்லையா, அது இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது, ஊழியக்காரங்களும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது என்ன, அவங்க வந்து மிஸ்லீட் பண்ணாங்க, மற்ற மக்களையும் விசுவாசிகளையும் வந்து தவறான வழியில் கொண்டு போகிறாங்க. அதுதான் வெரி சேட் பார்ட். அது
ஆக்சுவலா இந்த நம்ம வந்து இனி நம்ம அந்த முரண்பாடுகளை க களையணும்னு சொன்னா நம்ம அதை சரியா புரிஞ்சிக்கணும், தெளிவடையணும், கர்த்தருடைய வார்த்தையை வச்சு கணிக்கணும்.
வார்த்தையை வச்சு நம்ம கணிக்கணும்.
ஆனா கடைசியா நீங்க சொல்ற வார்த்தை ரொம்ப தொட்டுச்சு. அது என்னன்னா விசாலமான வழி, இடுக்கமான வழி. இதுல போறது ரொம்ப கொஞ்சம் சிலர் தான் சொல்றீங்க. அப்ப <laughs> <laughs> உண்மைதான்ண்ணா.
நான் சொல்லல, எஸ்எம்எஸ் என்ன ஸ்பாட்ல போடாதீங்க அவர் சொல்றாரு.
கடைசியா நகைச்சுவையா முடிச்சிருக்கீங்க. உண்மை. இந்த இடுக்கமான வாசல்ல நம்ம எல்லாரும் பிரவேசிக்க தேவன் நமக்கு அருள் செய்வார்.
பிரவேசிக்க வேண்டாம், கண்டுபிடிக்கணும்.
ஓ! கண்டுபிடிக்க சொல்றீங்களா?
He will find it சொல்றாரு.
ஓ! ஓ! Find it.
அவர் என்ன சொல்றாரு, நெருக்கமான பாதையில வந்து நீ சேர்வீங்கன்னு சொல்லல, he will find it சொல்றாரு.
ம். சரி. அப்ப அத நம்ம கண்டுபிடிச்சு போனோம்னா, இந்த முரண்பாடுகள தவிர்த்துக் கொள்ளலாம்.
ஆ ஆமா.
ரொம்ப நன்றி. திரியேக தேவனுடைய அனுக்கிரகமும், ஆசீர்வாதமும் உங்க மேல நிறைவா தங்கி இருக்கட்டும். இந்த வார்த்தைகள் தலைமுறைகள் தோறும் அநேகருடைய இருதயத்துக்கு வேண்டிய வழிநடத்துதலை கொடுக்கட்டும். ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துறேன்.